உடுமலை அருகே அமராவதி நகரில் மாணவனை பிரம்பால் தாக்கிய ஆசிரியர் குறித்து காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். tiruppur மாவட்டம் உடுமலை அடுத்த அமராவதி நகரில் குடியிருந்து வருபவர் தேவி. இவருக்கு வயது முப்பத்தி ஏழு. இவரது கணவர் பிரபு ராணுவ வீரராக பணியாற்றி ஓய்வு பெற்று தற்போது காவல்துறையில் பணியாற்றி வருகிறார். இவர்களுக்கு ஒரு ஆண் மற்றும் பெண் குழந்தை உள்ளது. இவர்கள் இருவரையும் அமராவதி நகரில் உள்ள விவேகானந்தா பயிற்சி மையத்தில் சேர்த்ததாக தெரிகிறது. இந்த நிலையில் பயிற்சி மைய ஆங்கில ஆசிரியர் ராதாகிருஷ்ணன் என்பவர் தேவியின் மகனை பிரம்பால் அடித்ததாக கூறப்படுகிறது. இந்த சம்பவத்தில் அவருக்கு கை மற்றும் கால்களில் காயம் ஏற்பட்டது. இதைத் தொடர்ந்து தேவி தனது மகனை அமராவதி ஆரம்ப சுகாதார நிலையத்திற்கு அழைத்து சென்று சிகிச்சை அளித்தார். அத்துடன் அமராவதி நகர் காவல் நிலையத்தில் ஆசிரியர் மீது நடவடிக்கை எடுக்க கோரி புகார் அளித்தார். அதன் பேரில் தளி போலீஸ் இன்ஸ்பெக்டர் நிர்மலா தேவி பொறுப்பு தலைமையிலான போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரித்து வருகிறார்கள். இதற்கிடையில் பாதிக்கப்பட்ட மாணவனின் தாயார் தேவி வாட்ஸ்அப்பில் பேசிய வீடியோ தற்போது சமூக வலைதளங்களில் வேகமாக வைரலாகி வருகின்றது.
ஸ்கூலில் சேர்த்தணுங்கிறதுக்காக என் குழந்தைய வந்து கோச்சிங் சென்டரில் விட்டுருந்தேன். இன்றைக்கி நடந்த இந்த காயங்கள் எல்லாமே வந்து கோச்சிங் சென்டரில் நடந்தது தான். அப்பப்போ அடிப்பாங்க, நானும் போய் சொல்லிட்டு வருவேன். ஆனால் இது வரைக்கும் அவங்க நான் சொன்னது எதுவுமே கேட்கல. நீ என்ன சொல்கிறது நான் என்ன கேட்குறதுன்னு தான் அடிச்சிட்ருக்காங்க. இது இன்னைக்கு மட்டும் நடந்தது. இது போல் பல முறை வந்திருக்கான். என்னால் தாங்க முடியாதனால தான் இந்த தடவை நான் வீடியோ போடுறேன். என் குழந்தைங்க வந்து நல்லா படிக்கிற குழந்தைங்க தான். எழுதும்போது டெஸ்ட் எழுதும்போது காப்பி பண்ணிட்டாங்க. இன்றைக்கி டைம் கொடுக்காதனால, படிக்கிறதுக்கு டைம் கொடுக்காதனால காப்பி பண்ணி எழுதிட்டானா. இதுக்கும் வார்டன் சார்கிட்ட சொல்லிட்டு போயிட்டு உட்காந்து படிக்கிறவனை கூட்டிகிட்டு வந்துட்டு உன்னை யார் உட்காந்து படிக்க சொன்னா அப்படின்னு சொல்லிட்டு வந்து வெறி வெறியாக பிடிச்சி அடிச்சிருக்கிறாரு. விவேகானந்தா கோச்சிங் சென்டரில் இருக்கிற அந்த ஓனர் ராதாகிருஷ்ணன் சார். ஒரு பச்சை மண்ணை பெரம்பால இத்தனை அடி அடித்தா அந்த குழந்தைங்க எந்த நிலமையில இருக்குங்க நீங்கள் சொல்லுங்கள். திருப்பி படிக்கணுங்கிற ஆசை வருமா? நான் என் குழந்தைகிட்டயோ சா சார்கிட்ட சொல்லிட்டேன், என் குழந்தைங்க படிக்கலைனாலும் பரவாயில்ல, அடிக்க வேண்டாம்னு ஆயிரம் முறை சொல்லியிருக்கேன். நான் கேட்கவே இல்லை இது வரைக்கும். அதனால தான் இந்த தடவை நான் ப்ரூஃபோடு எடுத்து வீடியோ போடுறேன். நான் இது போல் நான் டே ஸ்காலர் அனுப்புறதுனால எனக்கு வந்து தினம் தினம் இவங்க படுற கஷ்டங்கள் தெரியுது. இருந்தும் அங்கே உள்ளே வந்து நூற்றம்பது குழந்தைங்களுக்கு மேலே படிக்கிறாங்க. எல்லா குழந்தைங்களுக்கும் இதே நிலமை தான். பெரம்பு ஒரு நாளைக்கு கூட வராதான். தயவுசெய்து சேர்த்தும்போது குழந்தைங்கள சேர்த்தும்போது பார்த்து கவனமாக சேர்த்துங்க.